சாலை அமைப்பதற்காக ரோட்டை தோண்டிவிட்டு பதினைந்து நாட்களாக ரோடு போடாததால் பேருந்தை சிறைப்பிடித்து கிராம மக்கள் போராட்டம். வேடச்சந்தூர் அருகே உள்ள முருநெல்லிக்கோட்டை ஊராட்சி பழைய கோட்டையிலிருந்து நடுப்பட்டி ஊராட்சி வழியாக குருநாத நாயக்கனூர் ஊராட்சி கரட்டுப்பட்டி வரை செல்வதற்காக நான்கு கிலோமீட்டர் தூரம் தார் சாலை அமைக்கப்பட்டிருந்தது. இந்த சாலை கடந்த பதினைந்து ஆண்டுகளாக போடப்படாமல் குண்டும் குழியுமாக இருந்து வந்தது. இந்நிலையில் சாலை அமைப்பதற்காக பொக்லைன் இயந்திரம் மூலம் பழைய சாலையை தோண்டி போட்டுவிட்டு கடந்த பதினைந்து நாட்களாக ஒப்பந்ததாரர் வேலையை தொடங்காமல் இருப்பதால் பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்பவர்கள் என அனைவரும் கடும் சிரமம் அடைந்து வருகின்றனர். இந்நிலையில் ஜி நடுப்பட்டி கிராம மக்கள் இருசக்கர வாகனத்தில் செல்ல முடியாமல் கடும் அவதிக்கு உள்ளாகி ஒரு சிலர் தடுமாறி கீழே விழுந்து பலர் காயமடைந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த நடுப்பட்டி கிராம மக்கள் அரசு பேருந்தை சிறைப்பிடித்து உடனடியாக தார் சாலையை சீரமைத்து தர வேண்டும் என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
என்ன பிரச்சனை?
அதான் ரோடு ரோடு
எவ்வளோ நாள் ஆச்சு இது பறிச்சு விட்டு?
அது இருபது நாள் ஆகி போச்சு.
ஆ அண்ணா பேசுங்கண்ணே, சொல்லுங்கண்ணே, என்ன விஷயத்தை சொல்லுங்கள்.
ரோடு போட்டு இருபது நாள் ஆச்சப்பா. இல்லை கொத்து விட்டேன் பூரா ஜல்லியெல்லாம் இருக்கு.
ஆ ஆ
சீக்கிரம் போட்டு விட மாட்டேங்கிறாங்க.
ஆ
நடக்க முடியல. போறவங்க வர்றவங்கெல்லாம் விழுந்துட்டு போறாங்க.
ஆ
சாயந்தரம் ஆறு மணி ஆச்சுன்னா தண்ணியை போட்டு வந்து இதுலயே விழுகுறாங்க, உருண்டு விழுகுறாங்க.
பிள்ளைய பூராமே ஸ்கூல் பிள்ளைய
ஆ
சீக்கிரம் ரோடு போடணும், அவ்வளோதான்.
பூராமே இங்க இருந்து நடந்துதான் மூணு கிலோமீட்டர் போகுது வருது.
ஆ சொல்லுங்கள்.
அதாவது வந்து கன்னடாம்பட்டி, ரெட்டியார் சத்திரா, ரெட்டியார் ஊரு, புதுப்பட்டி வரைக்கும் பூரா அந்த பிள்ளை பூரா நடந்துதான் போயிட்டு இருக்குது. ஆனா வந்து பஸ் வர மாட்டேங்குது.
ம்
ஆமா, நூறு நாள் வேலைக்கு போய் போட்டு வந்து ரெண்டு மூணு பொம்பளைய பூரா வயசானவங்க வந்து ஆஸ்பத்திரியில சேர்த்துருக்குது.
ஓகே. இப்போ இந்த ரோடு பறித்து போட்டு எவ்வளோ நாள் ஆகுதுங்க?
அது பதினஞ்சு நாள் ஆக போகுதப்பா.
ஆ
இன்னும் ரோட்டை போட்டு தர மாட்டேங்கிறாங்க. பூரா வண்டி வச்சு பூரா போகிறதுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்குது.
ம்
வண்டி வாரி விட்டு கீழே விழுகிற மாதிரியே இருக்குது.
ம்
பதினஞ்சு நாள் ஆக போகுது, இன்னும் இப்படி தான் இருக்குது பூரா எல்லாமே.
வந்துக்கிட்டே இருங்க, வந்துக்கிட்டே இருங்க. தம்பி, நீ எந்த ஊரியா?
நாங்கள் நடுப்பட்டி.
நடுப்பட்டியா? ஆ, எத்தனாவது படிக்கிற?
நைன்த்து.
நைன்த்தா? சரி சரி. பாப்பா, நீங்கள் எந்த ஊர்? சும்மா சொல்லு. கன்னடம்பட்டி. எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க? எத்தனாவது படிக்கிறீங்க? செவன்த்து. இப்போ இங்கேருந்து உங்கள் ஊருக்கு எவ்வளோ தூரம் நடந்து போகணும்?
அஞ்சு கிலோமீட்டர்.
ஆ, உங்களுக்கு பஸ்ஸெல்லாம் கிடையாதா?
பஸ் வரும் எப்பயாவது.
எப்பயாவது வருமா? இப்போ இன்னைக்கு அதனால பஸ் வரல.
இந்த ரோடு போட்டிருக்கனால இந்த பக்கம் போகாது.
இல்லைன்னா வருமா?
ஆ, இல்லைன்னா வரும்.
உங்கள் ஊருக்கு போகிறதுக்கு பஸ் இருக்கா?
ஆ, பஸ் இருக்கு.
சரி பாப்பா, உங்கள் பேர்?
சிவசக்தி.
ஓகே.